எல்லோருக்கும் வணக்கம். திருபுவனத்தில் கொல்லப்பட்ட அஜித்குமார் வழக்கில் முக்கிய குற்றவாளி நிகிதா தான். இது எல்லோருக்குமே தெரியும். அவங்க புகார் கொடுத்ததன் பேரில் தான் அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு அடித்து கொன்னுட்டாங்க. அதுக்கு மூல காரணமே நிகிதா தான். ஆனால் இது வரைக்கும் அவங்கள கைது செய்து விசாரிக்கவே இல்லை. பொதுமக்களே அவங்கள பார்த்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம், வந்து பிடி கூட்டிகிட்டு போங்கன்னு. போலீஸும் நீங்கள் பிடிச்சி வைங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்தில் அதே போலீஸ் ஃபோன் பண்ணி அவங்கள விட்டுடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் விட்டுட்டாங்க. அதனால் அவங்கள வந்து கைது பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது அவங்க யாரோட ஆதரவாளர் அப்படின்னு. ஆனால் இப்போது திமுக காரங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நிக்கிதா வந்து பாஜகவோட ஆதரவாளர்னு சொல்கிறாங்க. இதே செய்தியை சன் செய்தியிலும் கலைஞர் செய்தியிலும் போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அஜித்குமார் மீது புகார் அளித்தவர் பாஜக ஆதரவாளர். திருபுவனத்தில் கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் மீது புகார் அளித்த நிக்கிதா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி வரும் நிலையில் அவர் தீவிர பாஜக ஆதரவாளராக செயல்பட்டு வருவது அம்பலம்னு அந்த நியூஸில் போட்டிருக்காங்க. இவங்க எதன் அடிப்படையில் நிக்கிதா பாஜகவோட ஆதரவாளர்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோவில் அண்ணாமலை இருக்கார், பக்கத்தில் ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண்ணும் நிக்கிதாவும் ஒன்று தான். இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் அண்ணாமலை கூட எப்படி நெருக்கமாக இருக்காங்க, கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அண்ணாமலைக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், பாஜகவுடைய ஆதரவாளர்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நிக்கிதா பாஜகவோட ஆதரவாளரை தான் எப்போவோ கைது பண்ணியிருப்பாங்க, பாஜகவை வச்சு செஞ்சுருப்பாங்க. இன்னும் அவங்கள கைது பண்ணி விசாரிக்காமல் இருக்காங்க. எதுக்காக அப்படி இருக்காங்கன்னா, எங்களா உண்மையை வெளியில் வந்துருவோமோ அப்படின்னு பயந்து தான் அந்த நிக்கிதாவை கைது பண்ணாமல் இருக்காங்க. இது கூட மக்களுக்கு தெரியாதா? அண்ணாவோட பக்கத்தில் நிற்கிற அந்த பெண் யாருன்னு இப்போ தெரிஞ்சிருச்சு. பாஜகவோட திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திருமதி ராஜினின்னு சொல்கிறாங்க அந்த பெண்ணோட பேர். திருவள்ளூர்ல ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக அண்ணாமலை போயிருக்கும்போது இவங்க அண்ணாமலை கூட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ வச்சு தான் இவங்க செய்தி ஆக்கிட்டாங்க. இந்த செய்தி எல்லா ஊடகத்தில் வேறு வந்துடுச்சு. எல்லா ஊடகம்னா Sun T Sun T V, Kalaignar டிவியில் தான். இதை உண்மை நம்பி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சிருச்சு அவங்க யாருன்னு. அவங்க நிக்கிதாவும் அவங்களும் ஒன்றும் கிடையாது, நிக்கிதா வேறு தான், அவங்க பாஜகவோட ஆதரவாளர்லாம் கிடையாது. இது வேணும்னே திசை திருப்பப்பட்டிருக்கு. இந்த செய்தியை பார்த்துட்டு பாஜகவின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திருமதி ராஜினி என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நான் சும்மா விட மாட்டேன், நான் சட்ட ரீதியாக அணுக போகிறேன்னு பேட்டி கொடுத்துருக்காங்க. பேட்டி கொடுத்துட்டு பொன்னேரி காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட புகைப்படத்தை வச்சு தவறான செய்தி பரப்புகிறாங்க, இந்த தவறான செய்தி பரப்புறவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். சன் டிவி, கலைஞர் டிவி, அடுத்தது இந்த செந்தில்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து முதல்ல பத்திரிகையாளராக இருந்தார், இப்போ திமுக காரராக மாறிட்டார். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த செய்தியை வெளியிட்டார். அவர் மீது வழக்கு தொடரணும்னு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க.
நிகிதா மேலே புகார் கொடுத்தவங்களே சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் துணை முதல்வரோட செக்ரட்டரி எனக்கு தெரியும், அவர் மூலயமா நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எங்ககிட்ட பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்தே எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு அவங்க திமுகவோட ஆதரவாளர்னு. இப்போ வந்து என்னமோ அவங்க பாஜகவோட ஆதரவாளர்னா யாருன்னா நம்புவாங்களா? இந்த மாதிரி மடைமாற்றம் செய்யாமல் அவங்கள கைது பண்ணி சீக்கிரம் விசாரித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், பல உண்மைகள் வெளிவரும். தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடும்னு அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி திருமதி கனிமொழி அவர்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனித்து போட்டியிடுவோம் என அறிவித்திருக்கும் தவெக தலைவர் விஜய்க்கு வாழ்த்துக்கள். தவெக தனித்து போட்டியிடுவதால் திமுகவுக்கு சவால் இல்லை, அதிமுக தவெகவுக்கு தான் சவாலாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க வேற என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக மீதும் முதல்வர் மீதும் மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். மக்கள் யாரை எப்படி பார்க்கிறார்கள் என்பதுதான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. திருமதி கனிமொழி அவர்களே, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. திமுக மீதும் முதல்வர் மீதும் மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, எதை வச்சு நீங்கள் அப்படி சொல்றீங்க? உண்மையிலேயே உங்கள் மேலேயும் உங்கள் ஆட்சி மேலேயும் மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க, அதுதான் உண்மை. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சாத்தான் குளத்தில் போலீஸ்காரங்களால் ரெண்டு பேர் கொல்லப்பட்டாங்க. அப்போ நீங்கள் அவங்க குடும்பத்தாரை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லி பணமெல்லாம் கொடுத்தீங்க. ஆனால் இப்போது மக்கள் முன்னாடியே ஒரு அப்பாவி பையனை சித்திரவதைப்படுத்தி துடி துடிக்க சாகடிச்சாங்களே, அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஏன் நேராக போய் பார்க்கல? அந்த கொலைக்கு முக்கிய காரணமான நிக்கிதான்ற பெண்ணை ஏன் இன்னும் கைது செய்து விசாரிக்கல? இந்த நிலைமையில மக்கள் எப்படி உங்கள் மேலேயும் உங்கள் ஆட்சி மேலேயும் நம்பிக்கை வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மணிப்பூரில் நடக்கிற கொடுமைக்கெல்லாம் கேள்வி கேட்குறீங்க. உங்கள் ஆட்சியிலே கடந்த நாலு வருஷமாக இருபத்தி நாலு பேர் லாக்அப் மரணம் அடைந்ததா சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு ஏதாவது நடந்தால் கேள்வி கேட்குறீங்க. அதே உங்கள் ஆட்சியில் நடந்தாக்கா நீங்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால் மக்கள் உங்களை எதிர்கட்சியாக ஆக்கிட்டாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடந்த ஆட்சியில் குடியை பற்றி என்னமெல்லாம் பேசியிருக்கீங்க, குடியால் என்னென்ன தீமைகள் வருதுன்னு சொல்லியிருக்கீங்க, குடியால் நிறைய விதவைகள், இளம் விதவைகள் உருவாகியிருக்காங்கன்னு சொன்னீங்க. அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒயின் ஷாப்பே இருக்காது, டாஸ்மாக் கடையே இருக்காது, மூடிடுவோன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் வந்து மூடலை, அதை குறைக்கவும் இல்லை, அந்த குடியை பற்றி எதுவும் பேசுகிறதும் இல்லை, கள்ள சாராயம் குடித்து செத்தவங்களை பற்றி கூட நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு உங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்கன்னா எதுக்காக? மக்களுக்கு நல்லது செய்வீங்க, மக்களுக்காக குரல் கொடுப்பீங்கன்னு தான் ஒரு பெண்ணாக உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யலை. அதனால தான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் மேலேயும் உங்கள் ஆட்சி மேலேயும் மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதுதான் உண்மை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.